நிப்பாட்டியானே கேனத்தனமா பேசுற.
என்னையா
குறைஞ்ச செலவுல நான் 5000மா?
5000 ரூபாய் எனக்கே சரியா போச்சே.
ஒரு 1 லட்சம் 1.5 லட்சம் சொல்லி ஆடல் பாடல் 2 மணி நேரம் நடக்குது, 3 லட்ச ரூபா வாங்கிட்டு போறாங்க. நாடகம் விடிய விடிய நடத்துறோம்.
ஆடல் பாடல 3 லட்சம் கொடுக்குறேன்னா சட்டியோடையும் பாடியோடையும் ஆடுங்க.
சரி,
இன்னைக்கு வந்திருக்க பிள்ளைய வேணா அப்படி சட்டியோட வேணா வர சொல்லுங்க.
ஐ ஜாலி.
காலையில நரஞ்சி மண்ணே வாங்கி தருவாரு. இந்நகரத்தின் பொன்னகரமாய் நன்னகரனுக்கு ஸ்ரீ மருதாருடைய ஐயனாதுரை ஸ்ரீ பிள்ளத்து கருப்பையாதுரை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் மானாகுடி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அரியாச்சி காளியம்மன் கோவில் 3ஆம் ஆண்டு விளக்கு பூஜையை முன்னிட்டு இவர்கள் மேடை இன்றைய தினம் இரவு 10 மணிக்கு ஸ்ரீ 18ஆம் படி கருப்பணசாமி கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார வண்ண மின்னல் கலையரங்கில் நடக்க இருக்கிற நாடகம் ஸ்ரீ வள்ளிதர்ம நாடகம் வெகு சிறப்பாக நடைபெற்ற காரணத்தினால் இதில் பங்கேற்கிற நடிகர் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் சொல்லது கடமை எனது கடமை சென்ற இடமெல்லாம் தனக்கு தன்னை மட்டுமே சொல்ல மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பாசமிகு அன்பு மாமா எங்கள் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க செயலாளருமான ஆரியக்குடியை சேர்ந்த MK Vallarasu மாமா அவர்கள் இவரங்க மேடையில் வேலன் வேடன் வெறுத்தனாக ஒருத்தர் கற்றுக் கொண்டிருக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக கோயிலேசு கோகிலவாணி உங்கள் அன்பவரை காத்திருக்க அன்பிற்கு மாத்திரம் மரியாதைக்குரிய எனது பாசமிகு அன்பு சகோதரி புதுக்கோட்டை மாநகரை சேர்ந்த RS Thenmozhi அவர்கள் இவரங்க மேடையில் வள்ளியால் நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக அடுக்கு திருக்கிடும் படல பாடி உங்களை விளக்கத்திற்கு மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நாதகான பேரரசு அன்பு மாமா கருவனூர் மாநகரை சேர்ந்த SCP Geethapriyan மாமா அவர்கள் கான பிரியர் கழகப்பிரியர் நாடகர் கற்றுக் கொண்டிருக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக கோடியுருக்களை மிருதங்க சங்கத்திற்கு மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க தலைவருமான அரசு குலத்தை சேர்ந்த TV ஜெயமுடைய சிஜபிள்ளை பாசமிகு அன்பு மாமா இடைப்பட்டியை சேர்ந்த PV Kannan மாமா அவர்கள் இங்கு மிருதங்கம் அண்ட் டொலக்.
பேசு பேசு
பேசு பேசு
பேசு பேசு மைக் வாலி வாலி வாலியா
பேசு பேசு
சொல்லியா?
பேசு. நீங்க சொல்லுங்க, நான் அதை வச்சுட்டு இருக்கேன். அப்பா அடி நொறுக்கிட்டாரையா.
தள்ளி வையா, பின்னாடி தள்ளி வை.
பலவாத்திய புகழ் ஆளுநர் மாஸ்டர் பாசமிகு
ஏ போதும் மச்சான், அவரை
ஆளுநர் மாஸ்டர் பாசமிகு எனது அன்பு மச்சான் அருப்புக்கோட்டை அருகாமையில குலசேகர நல்லூரை சேர்ந்த பி மதன் ராஜா அவர்கள் இங்கு ஆளுநர் சமைப்பார்.
கீழே வச்சிருங்க, கீழே வச்சிருங்க.
Super super.
அது நான்
ஹால் ஹால் அருமை.
மச்சான் அந்த பாட்டை வாடா சொல்லு மச்சான். பல்லாக்கு ரசிகர்கள்.
சரி சரி. ஆமா, இந்த மச்சான் வந்து எல்லா ஊர்லயும் வாசி பாப்பல.
ஆமா,
இந்த ரசிகர்களுடைய விருப்பத்துக்காக அந்த பல்லாக்கு குதிரையில அந்த ஓப்பனிங் வாசி மச்சான்.
படத்துல வாசிக்க மாதிரியே.
ஆமா, படத்துல வாசிக்கிற மாதிரி அப்படியே வாசி பாப்பல.
ஓ அப்படியா?
ஆமா,
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர தெப்பத்தில பார்க்க வச்ச ராசாத்தி, ஊர்கோல ஊருக்குள்ளே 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 ஊராரே தெருக்குள்ளே தெருக்குள்ளே தெருக்குள்ளே.
இது சரி.
இது வந்து ஓப்பனிங், பினிஷிங் முடிவு.
அந்த பாட்டுல முடிகிற இடத்துல
அது ஆமா ஆமா முடிவு இருக்குல்ல.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர சர்ப்பத்தில பார்க்க வச்ச ராசாத்தி. ஊர்கோல ஊருக்குள்ள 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 கோரானே தெருக்குள்ள.
என்ன முகமே சரியில்லையே.
தாளக்கார் சாதாரண ஆள் கிடையாது.
ஏ
3 வருஷமா மென்டல் ஆஸ்பத்திரியில இருந்துட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? எங்களுக்கு தாய் அந்த முடிய ஒரு 20 ரூபா கொடுத்து வெட்டினா. சரி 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 சரி.
அப்பதான் அவர் மண்டையோட சேர்த்து முடி ஆடு.
இப்படி இப்படி ஆட்டுறாரு.
ஆமா.
எங்களுக்கு தாயினுடைய பாசுக்குரிய அன்பு மாமா கீழே காஞ்சல் குலத்தை சேர்ந்த ஸ்ரீ ராமர் மாமா அவர்கள் லைம்ங்கிற தாளத்தை சமைப்பார். சிறந்த முறையில் இவரங்க மேடையில் அருமையான ஒளி ஒளி அமைப்பு அன்புள்ள அருமையான ஒளிவருக்கு சிவகங்கை மாநகரை சேர்ந்த BMS audios VMS ஆன பாடல் ஜோரா மைச்சதுக்காக கைதட்டுங்களே கிராமத்தின் சார்பாக. அருமையா இருக்கு. நன்றி நன்றி தான். சிறந்த முறையில் இங்கு இவரங்க மேடையில் அருமையான ஒலி ஒளி அமைப்பு அன்புள்ள அருமையான ஒளிவருக்கு BMS audio Sivaganga சேர்ந்த உரிமையாளர் முபாரக் அன்பு அண்ணா அவர்களுக்கு குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக கொட்டகை அமைப்பு அன்புள்ள மானாகுடியை சேர்ந்த பைரவன் அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம். எங்க எங்க அண்ணன் எங்க? சரி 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 சரி. சிறந்த முறையில் இங்கே வீடியோ கவிதை பாசத்துக்குரிய அன்புள்ளம் சிவகங்கை மாநகரை சேர்ந்த அரமான் மீடியா அன்புள்ளம் மிக சிறந்த முறையில் அருமையான இங்கே வீடியோ கவிதை பாசத்துக்குரிய அன்புள்ளத்துக்கு மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். உங்க பேரு? காகுலா?
ராகுல்பா.
ராகுலா? சரி சரி, கேட்கல. இங்க சத்தம் ஒரு பெருஞ்சத்தமா இருக்கு. ஏய் வேலையை பாரியா சார், இங்க வாரி வீடியோ வேற எடுக்கிறாயா? அதே அப்பா. மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக பொதுமக்கள் அனைவரின் நாடகத்தை கண்ண அன்புல இருக்கிறேன். இப்படிக்கு விழா கமிட்டியார்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் AFC மகளிர் மன்ற மானாகுடி என்பதை தெரிவித்துக் கொண்டு அனைத்து அன்புலத்துக்கும் எங்கள் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அதற்கு அடுத்தபடியாக இந்த நாடகத்தை பிடித்தமைக்க வேண்டும் என்ற முறையோடு நாடகத்தை அமைத்துக் கொடுத்த நாடக அமைப்பாளர் மதிப்பிற்கு மரியாதை உரிய பாசமிகு அன்பு உள்ளம் உங்கள் வெட்டி பிள்ளையுமாகிய பேரணிப்பட்டி மாநகரை சேர்ந்த ஓ நரசிம்மன் அண்ணா அவர்கள் நாடகத்தை அமைத்திருக்கின்றார்கள். இந்த நாடகம் மட்டுமல்ல, எந்த ஒரு நாடகம் இருந்தாலும் அவரிடம் கொடுத்து கொடுங்கள். சிறப்பான நடிகர்கள் கொடுத்த சிறந்த முறையில் வள்ளி திருமண நாடகம் மட்டுமல்ல, வள்ளி திருமண நாடகம், ஹரிச்சந்திரமணன், தூக்குதூக்கி, பவளக்கொடி, சத்தியம சாவித்திரி, முத்தாரம்மன், கருப்பசாமி, வீரபாண்டிய கட்டபொம்மன், மகமாயி, இப்படி எந்த ஒரு நாடகம் இருந்தாலும் உடம்பு சகோதரர் பேரன்படியை சேர்ந்த நரசிம்ம அண்ணாவிட்ட கொடுத்து கொடுங்கள். சிறப்பான நடிகர்கள் கொடுத்த சிறந்த முறையில் குறைந்த செலவில் நடத்தி கொடு.
ஏய் நிப்பாட்டியானே கேனத்தனமா பேசுற.
என்னையா
குறைஞ்ச செலவுல நான் 5000மா?
5000 ரூபாய் எனக்கே சரியா போச்சே.
ஒரு 1 லட்சம் 1.5 லட்சம் சொல்லி ஆடல் பாடல் 2 மணி நேரம் நடக்குது, 3 லட்ச ரூபா வாங்கிட்டு போறாங்க. நாடகம் விடிய விடிய நடத்துறோம்.
ஆடல் பாடல 3 லட்சம் கொடுக்குறேன்னா சட்டியோடையும் பாடியோடையும் ஆடுங்க.
சரி,
இன்னைக்கு வந்திருக்க பிள்ளைய வேணா அப்படி சட்டியோட வேணா வர சொல்லுங்க.
ஐ ஜாலி.
காலையில நரசிம்மனே வாங்கி தருவாரு.
ஏய் ஒளிபெருக்கி 50 ரூபா அன்பளிப்பு போடுறா.
இன்னைக்கு உண்மையிலேயே இன்னைக்கு நான் வர சொல்றேயா.
ஆ
இன்னைக்கு இந்த பிள்ளைய என்னண்ணே ஒளிபெருக்கிக்கா கொண்டாங்க.
ஒளிபெருக்கிக்கு ஒருத்தர்
யாரு கொடுத்தது அதை மட்டும் சொல்லுங்க.
அந்த திருமணம்
வந்தவாசி தர்மமுனீஸ்வரன் அன்பு அண்ணா அவர்கள், அன்பு அப்பா அவர்கள்,
ஆலயம் சார்பாக
கோயில் சார்பாக இங்கே சிறந்த முறையில் ஒளி விளைத்துக் கொண்டு அன்புள்ள சிவகங்கை மாநகரை சேர்ந்த அன்புள்ளம் பிஎம்எஸ் ஆடியோஸ் அன்புள்ளத்திற்கு எந்த ஊர்லயாவது இப்படி அன்பளிப்பு மைக் செட்டுக்கு காசு கொடுத்துருக்காங்களா?
பிஎம்எஸ். அதியா ஆ
அந்த அளவுக்கு ஞானம் வேணும். ரொம்ப நன்றி. வந்தாங்க.
வச்சுக்கடா சோப்பில். ஆ
சரி இருக்கட்டும், மனமார்ந்த நன்றி நண்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக சாப்பாடு ஏற்பாடு அருமையான ஏற்பாடு. எதை வேணாலும் சொல்ல போலாம் அருமையான சாப்பாடு. சாப்பாடு ஏற்பாடு செய்த அன்பான கிராமத்தினருக்கும் விழாவிட நடத்திக் கொண்டிருக்கும் அத்தனை விழா கமிட்டியர்களுக்கும் பெரியவர்களுக்கும் பாசத்துக்குரிய மகளிர் மன்ற அன்புள்ளங்கள்.
சின்ன பிள்ளையில ஒரு 5 பேர் பரிமாறிச்சு, சின்ன பிள்ளை நல்லா பரிமாறிச்சு.
அப்படியா? AFC மகளிர் மன்றம் மானாகுடியை சேர்ந்த அன்புள்ளங்கள். AFC மகளிர் மன்றம் உண்மையிலே மறக்கவே மாட்டி. மானாகுடி எந்த ஊருக்கு போனாலும் மானாகுடியை மறக்கவே மாட்டையா. மனமார்ந்த நன்றி தாய்மார்களுக்கு, மனமார்ந்த நன்றி. நன்றி. வணக்கம் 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 வணக்கம். நன்றி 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 தா, நன்றி நன்றி நன்றி. சரி, என்னடா வந்து இருந்து பப்பனுக்காரன் அதை இதை சொல்லிக்கிட்டு இருக்கானே, இன்னும் விஷயத்துக்கு வர மாட்டேங்கிறானே.
சரி, நானே நினைச்சேன்
விஷயம்னாலே பொம்பளை பிள்ளை தானே.
சொல்லியா.
பொம்பளை பிள்ளை இல்லைன்னா ஆம்பளை ரொம்ப நேரம் நின்றுக்கிறதானே. அப்பா பப்பனை நீ போப்பா டான்ஸை வர சொல்லி சொல்லிவிடுவாங்க.
ஏய் டெய்லி ஒரு ஒரு பிள்ளைய கூட்டு வரதே உன்னை நான் கூட வச்சிருக்கோம்.
ஆ
அப்படியா?
அம்மா
அதுல பாருங்களேன், கொடுத்து வச்ச மகாராச நான் ஒரு ஆள் தாயா.
ஏயா
நல்ல சாப்பாடு, கை நிறைய காலையில சம்பளம், இன்னும் கொஞ்ச நேரத்துல போட்டு அமுக்கிறதுக்கு அருமையான பொம்பளை பிள்ளை.
அடாடா
நீங்க வாங்கி வந்த வரம் உங்க அப்பா டவுசரை ஒத்த நேரம் இந்த பெட்டியை போட்டு அமுக்கணும்னு.
சரி, வேற என்ன செய்ய?
நான் வாங்கி வந்த வரம் எங்க அப்பா டவுசரை ஒத்த நேரம் ஒரு நாளைக்கு ஒரு பொம்பளைய போட்டு அமுக்கணும்னு.
உங்க அப்பன் டவுசர் உன் வாயில ஊத்தாத மேடையில.
அடாடாடா
ஆடர் கலையரசி, அபிடிக சுந்தரி, நாட்டிய தாரகை, நடன சிங்காரி எனது பாசுக்குரிய அன்பு சகோதரி, அருப்புக்கோட்டை அருகாமையில் ஒத்தவிடை சேர்ந்த தரணிஸ்ரீ அவர்கள். தரணிஸ்ரீ தரணிஸ்ரீ தரணிஸ்ரீ. என்னை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரிந்திருந்தாலும் தெரியாம இருந்தாலும் கீழே பூங்குடி மேல பூங்குடி பக்கம் இருக்கக்கூடிய திருமண்பட்டியை சேர்ந்த ஆட்சி முத்துராஜ் பவன் வேறு யாரும் கிடையாது. உங்களுடைய அன்பு ஆதரவு என்னைக்கு மாறு பணிவுடன் வேண்டும் கேட்டு நன்றி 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 நன்றிங்க.
என்ன தம்பி
எனக்காக மானாகுடிக்கு வந்திருக்கேன்.
உனக்கு என்ன?
தாய்மார்கள்லாம் சகோதரி எல்லாம் கூட்டியாந்துருக்காங்க.
சரி,
நல்லா வாழ்த்து உயர்த்தி பெருமையா.
டேய்
இரியா, இப்ப டான்ஸ் பேரை சொன்ன எதுக்கு படிச்சாரு?
எதுக்கு படிச்சாரு?
அதானே
டான்ஸ் பேரை சொன்ன உடனே ஒருவேளை ரம்பா மாதிரி இருக்குமோ, ஒருவேளை நமிதா மாதிரி இருக்குமோ, ஒருவேளை குஷ்பு மாதிரி இருக்குமோ,
ஓ சீ சீ சீ, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஆள் இல்ல, அது வேற மாதிரி இருக்கும்.
வேற மாதிரினா லூசா?
அது வெளியில வர விட்டு நீங்களே சொல்லுவீங்க. பாடுங்க, முத முத வந்திருக்கீங்க, நல்லா பெருமையா உயர்த்தி.
என்ன செய்யணும் இப்ப? ஒண்ணு
மாப்பிள்ள, உங்களுக்கு சந்தோஷமான பாட்டு வேணுமா, சோக பாட்டு வேணுமா?
ஆமா, இல்ல சந்தோஷமான பாட்டு,
அப்படியா
காதல் பாட்டா இல்லை தனியா பாடுற பாட்டா?
இல்ல காதல் பாட்டு, இல்ல ஹிந்தி பாட்டு.
தமிழ் பாட்டா ஹிந்தி பாட்டா? பாட்டு இன்னைக்கு படிக்கணுமா நாளைக்கா?
ஐயோ பாடுங்க, எப்பதாயா பாடுங்க, எப்பதாயா பாடுவீங்க? பாடுங்க வாத்தியார,
தூக்கி போடுறது அவ்வளோதானே.
நல்ல பெருமையா
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி. இதுலடா தூக்கு சொன்னில்ல நீ, பெருமையாவா?
பாட்டு. அந்த அப்படி இல்லனே, உயர்த்தி பெருமையா. என்னன்னு நீங்க உங்களை வாய் நிறைய அண்ணேன்னு சொல்லி இப்படி பாடலாமா?
அந்த வானத்தை போல மன்னம் படைச்சு மன்னவனே, அந்த வானத்தை போல மன்னம் படைச்சு மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்சு தின்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து இந்த மண்ணுக்கு விண்ணுக்கு சம்பந்த ஒண்ணுன்னு சொன்னது யாரு? முத்து ராசாவாம் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்சு மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்சு தின்னவனே.
அப்படி இருக்கிறேன்.
போதுமா?
ரொம்ப மகிழ்ச்சினே மகிழ்ச்சினே.
ராக்காயி ஆம்புலன்ஸ் சார்பாக ஹார்மோனிய பெட்டிக்காரர் அவர்களுக்கு 200 ரூபாய் நன்கொடை அளிக்கப்படுகிறது.
ஆம்புலன்ஸ் ராக்காய்
பாடலை பாராட்டி ராக்காயம்மன் ஆம்புலன்ஸ் அன்பு சகோதரர் சார்பாக 200 ரூபாய் அன்பு அன்பளிப்படுத்த ராக்காயம்மன் ஆம்புலன்ஸ் நிறுவனத்தினுடைய கலைக்கரசு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வந்தவாசி தர்மமுனீஸ்வரர் ஆலயம் சார்பாக இங்கே எனக்கு 51 ரூபா அன்பளிப்பு கொடுத்த, அன்பளிப்பு கொடுத்த அன்பு அப்பா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றிகள். அந்த வணக்கம் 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 வணக்கம். அண்ணே, நீ பேசுறதுக்கு நேரம் கிடையாது.
தம்பி நேரம் இல்லை.
ஏன்னா ஏற்கனவே அரை மணி நேரம் நிறைய ஓடிருச்சு. அப்ப என்ன செய்யணும், இந்த அரை மணி நேரத்தை நான் குறைக்கணும்னு என்ன செய்யணும், பொம்பளை பிள்ளைய வெளியே தரணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் எல்லாம் உன் கையிலையும் வாங்கி தான் இருக்கு.
எல்லாம் இந்த நாடகத்தை நீட்டுறது குறைக்கிறது எல்லாமே என் கைக்குள்ளதான். நான் பார்த்து நீட்ட நினைச்சா நீட்டி, நான் பார்த்து குறைக்க நினைச்சா குறைச்சிருவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எது எதில் நீட்டணுமோ
வேலையை பொம்பளை பிள்ளைய உள்ள வச்சுவிட்டு நான் வெளியில நின்றுவிட்டு வீணா போயிடப்படாது.
நல்லா தெரிஞ்சா ரேட்டு தான் உனக்கு.
என்னத்த அதை பாத்துக்கிறேன், என்னது? ஆமா, அதனால வர சொல்லி ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஆமா,
வாங்க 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 வந்து ஆசை தாங்க,
வாங்க வாங்க வாங்க, நீங்க வந்து ஆசையை தாங்க.
வாங்க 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 வந்து ஆசை தாங்க. வந்திருக்க பெரியோர அமர்ந்திருக்க தாய்மாரே அனைவருக்கும் மாலை வணக்கமுங்க. உங்க பாதம் தொட்டு வணங்குகிறேன், வார்த்தை வேணுங்க. வாங்க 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 வந்து
வந்து ஆசி தாங்க.
விடிகமரே நாடகமும் நடக்கவங்க, அது முடிகமர வந்திருந்து பார்க்கணுங்க.
ஓ
விடிகமரே நாடகமும் நடக்கவங்க, அது முடிகமர வந்திருந்து பார்க்கணுங்க. தூங்காம முழிச்சிருந்து, தூங்காம முழிச்சிருந்து நாடகத்தை பார்க்கணுங்க.
தூங்காமே முழிச்சிருந்து
ஊராரே உற்றாரே உட்காருங்க, உங்க பாதம் தொட்டு வணங்குகிறே வார்த்தை வேணுங்க. வாங்க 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 வந்து ஆசி தாங்க.
வாங்க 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 நீங்க.
வாங்க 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 வந்து ஆசி தாங்க.